அடியார்களே, அமர்நீதி நாயனாரின் வரலாறை பற்றி நாம் தெரிந்து கொள்வோம். சோழ நாட்டில் பழையாறை என்னும் கிராமத்தில் வணிகர் குலத்தில் பிறந்தவர் அமர்நீதி நாயனார். அவருடைய தொழில் வணிகம் செய்வது. இவர் குடும்பத்துடன் அடியார்களுக்கு புத்தாடைகள், கோவணங்கள், உணவுகள் அளித்து மனமகிழ்ச்சியாக வாழ்ந்து கொண்டிருந்தார். இவர் சிவன் மீது அளவில்லாத பக்தி கொண்டவர். திருநல்லூர் சிவன் ஆலயம் அருகில் ஒரு மடத்தை அமைத்து அங்கு வரும் அடியார்களுக்கு புத்தாடைகளும் கோவணங்களையும் உணவுகளையும் கொடுத்து குடும்பத்துடன் மனமகிழ்ச்சியாக சேவை செய்து வாழ்ந்து கொண்டிருந்தார். இவரது பக்தியை அனைவருக்கும் தெரியப்படுத்த வேண்டும் என்று நினைத்த சிவபெருமான் ஒரு நாள் சிவனடியாராக மாறு வேடத்தில் இரு கோவணங்கள் முடிந்த தண்டுடன் இவரது மடத்திற்கு வருகின்றார். இவரை அமர்நீதி நாயனாரும் குடும்பத்தாரும் அன்புடன் சுவாமிகளே வாருங்கள், உணவு அருந்துங்கள் என்று சொல்கின்றார்கள். அவர் அப்படியே ஆகட்டும், நான் நீராடி விட்டு வந்து உணவு அருந்துகின்றேன், அதுவரை நான் கொடுக்கின்ற இந்த கோவணத்தை பத்திரமாக வைத்திருங்கள் என்று சொல்லி ஒரு கோவணத்தை அமர்நீதி நாயனாரிடம் சிவனடியாராக வந்த சிவபெருமான் கொடுத்துவிட்டு நீராட செல்கின்றார். அமர்நீதி நாயனாரும் சிவனடியார் கொடுத்த கோவணத்தை ஒரு இடத்தில் பத்திரமாக வைக்கின்றார். சிவனடியாராக வந்த சிவபெருமான் நீராடிவிட்டு சிறிது நேரத்தில் அங்கு வந்து, ஐயா, நான் கொடுத்த கோவணத்தை எடுத்து வாருங்கள் என்று சொல்கின்றார். இதோ எடுத்து வருகின்றேன் என்று சொல்லி அமர்நீதி நாயனார் கோவணம் வைத்த இடத்தில் போய் பார்க்கிறார். என்ன ஒரு ஆச்சரியம், அங்கு அவர் வைத்த கோவணம் காணவில்லை. இறைவன் அதை மறைத்து விட்டார். அமர்நீதி நாயனாருக்கு ஒன்றும் புரியவில்லை. பல இடங்களில் தேடி பார்த்தும் கோவணம் கிடைக்கவில்லை. அவர் பயத்துடன், சுவாமிகளே, என்னை மன்னித்தருளும், நீங்கள் கொடுத்த கோவணம் காணாமல் போய்விட்டது, அதற்கு பதிலாக புதிய கோவணத்தை கொடுக்கின்றேன் என்று சொல்கின்றார். சிவனடியார் அதற்கு கோபமாக, என்னை நீர் ஏமாற்றி விட்டீர், எனக்கு என் நான் கொடுத்த கோவணம்தான் வேண்டும் என்று அடம் பிடிக்கின்றார். சுவாமிகளே, என்னை மன்னித்தருளும், நீங்கள் கொடுத்த கோவணத்தை வைத்த இடத்தில் காணவில்லை, அதற்கு பதிலாக புதிய கோவணம் புத்தாடைகள் கொடுக்கின்றேன் என்று சொல்கின்றார். சிவனடியாரும் அப்படியே ஆகட்டும் என்று சொல்லி வேறு ஒரு கோவணத்தை கொடுத்து, இதற்கு சம பங்காக தாங்கள் வேறு ஒரு கோவணத்தை கொடுங்கள் என்று சொல்கின்றார். அமர்நீதி நாயனார் சிவனடியார் கோ கொடுத்த கோவணத்தை தராசு தட்டில் ஒரு பக்கம் வைத்து புதிய கோவணங்களை பல மறுதட்டில் வைக்கின்றார். சமநிலைக்கு வரவில்லை. அவர் வீட்டிலிருந்த பொன்பொருளை வைக்கின்றார். அப்பொழுதும் சமநிலைக்கு வரவில்லை. அமர்நீதி நாயனாருக்கு ஒன்றும் புரியவில்லை. சிவபெருமானை நினைத்து, ஐயனே, நாங்கள் குடும்பத்துடன் சிவனடியார்களுக்கு சேவை செய்தது உண்மையாக இருந்தால் நாங்கள் குடும்பத்துடன் தராசு தட்டில் ஏறி நிற்கின்றோம். அப்பொழுதாவது சமநிலைக்கு வருகிறதா என்று பார்ப்போம் என்று சொல்லி பஞ்சாட்சரம் மந்திரத்திரம் மந்திரம் சொல்லி குடும்பத்துடன் தராசு தட்டில் ஏறி நிற்கின்றார்கள். என்ன ஒரு ஆச்சரியம்! எடைக்கு எடை சமநிலைக்கு தராசு தட்டு வந்துவிட்டது. அந்த நேரத்தில் சிவனடியாராக வந்த சிவபெருமான் அங்கிருந்து மறைந்து விட்டார். அப்பொழுதுதான் அமர்நீதி நாயனாரும் குடும்பத்தாரும் சிவனடியாராக வந்தது சிவபெருமானே என்று நினைத்து பார்க்கிறார்கள். மேலோகத்தில் வானத்திலிருந்து சிவபெருமான் பார்வதியுடன் காட்சி அளிக்கின்றார். திருநல்லூரில் முக்தி அடைந்த தினமானது ஆனிப்பூரம். அன்றைய தினம் அமர்நீதி நாயனாருக்கு சிறப்பாக குரு பூஜை நடக்கின்றது. ஆகவே அமர்நீதி நாயனாரின் வரலாறை நாம் தெரிந்து கொண்டு சிவனடியார்களுக்கு நாம் சேவை செய்வோம். இந்த நல்ல தகவலை அனைவருக்கும் பார்வர்டு செய்யுங்கள். அனைவரும் அமர்நீதி நாயனாரின் வரலாறை தெரிந்து கொண்டு அவர்களும் அடியார்களுக்கு சேவைகள் செய்து அடியார்கள் அருள் பெற்றும் சிவபெருமான் அருள் பெற்றும் நலமாக வாழட்டும். நாம் அனைவரும் இன்று அமர்நீதி நாயனாரின் வரலாறு தெரிந்து கொண்டு மனமகிழ்ச்சியாக அவர் அருள் பெற்று சிறப்பாக வாழ்வோம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம்.